எங்கள் அம்மா ஸ்டைலில் சூப்பர்பான வாழைக்காய் புட்டு அப்படின்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் தண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா வாழைக்காய் ஒவ்வொரு வாழைக்காய் வந்துட்டு தோலெல்லாம் எடுத்துக்கலாம். தோல் எடுத்ததுக்கப்புறமா காய் சீக்கிறது இருக்குது பார்த்திங்களா, அதை அதை எடுத்து வச்சுக்கலாம். அதில் நல்லா சீச்சு எடுத்துக்கலாம். நம்ம வாழைக்காய் வந்துட்டு நல்லா சீச்சதுக்கப்புறமா அது ஒரு சைடு தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு உளுந்த பருப்பு சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க அம்மா, அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. அது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டோம்னா நம்ம சீக்கிரம் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு வதங்கிரும். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு துருவி வச்சுருந்தோம்ல வாழைக்காய், அதை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஜீரகத்தூள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்மளோட வாழைக்காய் புட்டு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.